ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம மாடி தோட்டத்தில் வந்து நிறைய இந்த வெஜிடபிள்ஸ்லாம் இருக்குது. அதை பறித்து வந்து நம்ம இன்னைக்கு சமையல் பண்ணலான்ட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி எங்களோட ரோஸ் எல்லாம் பார்த்துருங்க, பூத்து குலுங்குதுன்னு சொல்லுவாங்கல்ல.
அதே மாதிரி தான் பார்த்தியா?
ஆமாம், மேலே நிறைய.
தாழ்ப்பு ரோஸ் எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆமாம் வாசு, ஆ
சரி மேலே போய் பறிப்புமா? சரி வாங்க, நடங்க மேலே.
வா வாசு, சீக்கிரம் போ, கால் சுடும், வெயில் மண்டை பொழக்குது.
நம்ம வந்து இப்போ மேலே காய் பறிக்க போகிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம லவ் பேர்ட்ஸை பார்த்துட்டு போயிடுவோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறையா இனப்பெருக்கம் செஞ்சு ரொம்ப அழகாகவே க்யூட்டாக நம்ம காலையில் எந்திரிக்கும் போது நல்லா அழகான ஒரு சவுண்டோட சூப்பராகவே இருக்காங்க. சரி ஓகே, நம்ம மேலே போய் காய் பறிக்க போவோம். ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து செழிப்பாக இருக்குது. அப்படி தக தகன்னு மின்னுது பாருங்க.
இப்போ வந்து நம்ம வந்து தக்காளி பறிக்கலான்ட்டு இருக்கோம்.
இது என்ன எலுமிச்சம்பழம் மரத்தில் தக்காளி தொங்குது? மரம் வேறையோ செடி வேறையோ?
ஆமா ஆமா, ஒட்டி வச்சிருக்கோங்கன்னு சொல்லிட போறீங்க. இது வந்து ஒட்டி வைக்கல, நல்லா
ஆ ஆமாம், செடி வந்து காஞ்சிருச்சு. இனி வந்து ஃப்ரெஷ்ஷாக தக்காளி வந்து வேறு தக்காளி செடி வைக்கணும்னு.
வேற தக்காளி வைக்கணும். சரி, இதை பறிச்சிருவோமா?
ஆமாம் பறி, ஒரு பறி.
இது வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம்ல நிறைய டைம் பறிச்சாச்சு.
ஆமாம், நிறைய தக்காளி பறிச்சாச்சு.
ஒரு டைம் நான் தக்காளி தொக்கு வைக்கலான்ட்டு பார்த்தா வீட்டில் தக்காளி இல்லை, மேலே இல்லை.
ஆ அதனால மாடியில் வந்து கொச்ச கொச்சன்னு இருந்துச்சு.
சீரியஸா, இது பொய்யா இல்லை, உண்மையாவே நான் வந்து அப்பதான் ப்ரௌடாக ஃபீல் பண்ணேன்.
ஆ ம்
ஆனால் சின்னதாக தான் இருந்துச்சு தக்காளி, ஆனால் யூஸ் ஆச்சுல்ல.
இருந்தாலும் அந்த தக்காளி சாப்பிட்டு போகிறேன். ஒரு தக்காளி நீ தக்காளி திம்பியா பச்சையா?
நம்ம தக்காளி வந்து பெங்களூர் தக்காளியா? செம்ம இனிப்பா இருக்கும்ல.
இது பெங்களூர், இது பெங்களூர் இல்லை, இது நாட்டு தக்காளி.
அப்படியா?
ஆமாம், பெங்களூர் அந்த சைடில் இருந்துச்சு, அந்த முக்கில் இருக்குன்னு இன்னைக்கு.
குட்டி குட்டியா இருக்கிறது தான் பெங்களூரோ? அது பறிக்காண்டல, அது காய் தானே.
இது அவ்வளோதான் வெம்பிட்டு, இது தேவை.
சரி, அப்ப அதையும் பறிச்சு
ஆமாம், ஒரு சின்ன தக்காளி தின்னு பாரு டேஸ்ட்டு.
இதை சாப்பிட்டு பார்த்துருவோமா?
ஆ
இதை கழுவ கூட தேவையில்லை, ஏன்னா இது வந்து நம்ம எந்த
மருந்து அடிக்காம. ஆமாம், லெமன் வந்து பார்த்தீங்கன்னா கொச்ச கொச்சன்னு காய்ச்சி கிடக்கு.
செம்ம இனிப்பா இருக்கு, வாசமா இருக்கு.
இனிப்பா இருக்கு பார்த்தியா? இல்லை சாப்பிட்றக்கே அவ்வளோ டேஸ்ட்டு.
ம்
சரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன கத்திரிக்காவை இப்போ தக்காளி முடிச்சிடலாமா?
அது எப்படி பறிக்க?
எட்டலையோ?
ஆமா, யாரு தான் போய் பறிக்கணும்.
ஆமாம், நான் பறிச்சு தரட்டா?
ம்.
சரியா?
இல்லை.
ஒரு கிலோ தக்காளி இருக்குமா?
ம்
ஒரு அரை கிலோ தரும்.
பஸ் கால் சுட்டா நவுரு.
சரி, அடுத்து கத்திரிக்காய்.
கத்திரிக்காய்,
இவருங்க எவ்வளோ பெரிய கத்திரிக்காய் பாருங்க.
அதிசய கத்திரிக்காய்.
ஆமாம்
இந்த ஒரு கத்திரிக்காயிலே நாங்கள் இன்னைக்கு குழம்பு வைக்க போகிறோம்.
ஆமாம், ஒரு கூட்டே வச்சிடலாம் பத்தியா?
ம் கூட்டு வைக்க முடியாது,
ஏன்
உருட்டினாலும் அதுக்கு இப்படி உருட்டக்கூடாது.
கத்திரிக்காய் தான் கட் பண்ணுவீங்களோ?
ஆமா, அப்பதான் சீன் போட முடியும்.
அது வலிக்கும்ல. அப்படியா? கட் பண்ணு. ஐயே, ஒரு காத்து கத்திரிக்கோள் வீக்காக இருக்குன்னு.
அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு தெரியுமா இது.
ஐயே, இதை எப்படி முறிச்சு எடுக்கிறத விட்டுட்டு கத்திரிக்கோளா இந்தா. சரி, அடுத்து வந்து மிளகா.
இவ்வளோ பெருசு மிளகா தான் ஹைலைட் நம்ம வீட்டில்.
ஆமாம், மிளகா வந்து செழிப்பா.
காரம் ஓவர் காரம். ரெண்டு மிளகா போட்டாலே போதும்.
இந்த மிளகாவோட இந்த மிளகா செடி இது வந்து நல்ல காரம்.
ஆமா, இதுதான் சொல்றேன், சின்னதுதான்
ஆமாம், அது சின்னதாக அந்த கருப்பு மிளகா. அது வந்து
பெருசா இருக்கு நல்லா.
வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் மாடியில் இருந்தாலே போதும்னு நினைக்கிறேன் பத்தியா?
ம் ம் கடைக்கு அடைக்கே போக வேண்டாம் நம்ம.
ஆமாம், நெக்ஸ்ட் வந்து அவரைக்காய் நம்ம ஃபஸ்ட்டு நிறைய பறிச்சிட்டோம். இது வந்து நெக்ஸ்ட் நம்ம இப்போ புதுசாக அதில் உள்ள விதையை தானே பிரதிப்பது, அதில் உள்ள விதையை நம்ம போட்டிருக்கோம். அப்படி மிளகா காரமாக இருக்கும்.
பஸ் அழகா பறிக்கல.
சூப்பராக பறிச்சிட்டால. நீ செடியை பிச்சு போட்டுருவாள முட்டையா? ஏன் நான் ஏன் தூரம் போனோம்? தூரம் போயேன்.
அவ்வளோதானே, வேற இல்லை. அந்த மிளகா
அண்ணா அந்த மிளகா ஏன் கண்ணு தெரியாதுல? என்ன என்ன இருக்குல்ல சோதனை.
மேலே இருக்கு. ஆ நானா நினைச்சேன்
இந்தா,
இதுலயும் கிடைக்கும்.
இது நல்லா காரமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கடையில கொண்டு வித்துடலாம் போலயே.
ஆமாம், இது தானே வெளியே விரட்டி விட்டுருவாங்க.
ஆ ஆ மிளகா வித்துடலாம்ல.
மிளகா இதான் நமக்கே கரெக்டாக இருக்குமே.
பஸ் முள்ளு குத்தம்
ஏல கிறுக்கு போயில எந்த ஆளை ஏறி குச்சிட்டு கிடக்கால மொட்டையா? காரம் அடிக்கும் போதல. நீ தூரமா மொட்டை மண்டையா? வேலை செய்யும் போது வந்து இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்கா. நான் எதுக்குள்ள தூரம் போனோம்? கோவக்காரி உளுந்து கிடக்காதல. ஏல உளுந்து ஏல உள்ள பூச்சாண்டி இருக்காளே, என்ன பண்ணியால? என்னம்மா? சரி பறிச்சுட்டீங்கன்னா அம்மாட்ட கொடு.
இதுல போடு.
ம் சரி போதும் வா. அது உள்ள மிளகா இல்லை வேற.
சரி வா, நம்ம அடுத்து வேற
சரி வா வாசு, போதும் வா வா. அடுத்து பறிப்போம் வா, வேற பறிப்போம் வா. சரி முடிஞ்சா வேற என்ன?
இன்னும் ஒரே ஒரு புடலங்காய் இருக்கு, நம்ம ஆல்ரெடி பறிச்சிட்டோம்.
ஆமாம், புடலங்காய் ஆல்ரெடி நம்ம பறிச்சிருக்கோம்.
ஆ ஆ இதை கை வச்சு பறிச்சிடலாமா?
ஆமாம் ஆமாம், கை வச்சு பறி, மெதுவாக பறி, வலிக்காம பறி. ஆ okay done.
ஆ
அப்படி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாரு.
இவர் கயிறுல மாட்டிட்டு.
கயிறில் மாட்டில் நம்ம கல் கட்டி விட்டுருக்கோம்.
ஓ
ஏன்னா அப்போ தான் வந்து அது நீட்டாக வரும். வாசனையாக இருக்குமே.
ம்
புடலங்காய் வாசனை தானே ஒரே ஆள் நம்ம தானோ.
ஆமா.
சரி, அவ்வளோதானே முடிஞ்சா? நம்ம மாடி தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இப்போ வேற மாதிரி செட்டப் பண்ணியிருக்கோம் நாங்கள்.
அப்புறம் முருங்கைக்காலாம் நம்ம காமிச்சோமா?
ஆமாம், முருங்கைக்காய் வந்து இப்போ ஆமாம் பூத்து குலுங்கிருக்கு. எங்கே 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 எங்கே
வாழை மரம் புதுசா கீழே வச்சிருக்கோம், அதை காட்டு.
ஆமாம், கீழே வந்து பார்த்தீங்கன்னா வாழை. இது நம்ம வந்து பிரியா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது கிருஷ்ணகிரியில். அதுக்குள்ள வந்து சாப்பிட்ற அளவுக்கு இலையே வந்துருச்சு பத்தியா சார்? சரி, ஓகே டன்னா.
டன் டன்.
ஆ வசூட்டி எத்தனை காய் இருக்குன்னு பாரு. நீ கையில் வச்சுக்க.
கையில
என்னென்ன காயமா இருக்கு அதில்? மொத்தமாக இருக்கோ? என்ன காயெல்லாம் இருக்கு? வாசனையாக இருக்கோ? அது என்ன காய்?
வசதி என்ன காய்மா? வசதி இது என்னது?
இது என்னது? ஆ
இது என்னது?
சிதனா
இது
இது மிளகா,
இது
இது தக்காளி,
இது
போட்டு
இது கிங்ஸ்டன்
என்னம்மா
கத்திரிக்காய்,
தக்காளி.
இது புடலங்காய்.
புடங்கலாயா
புடுங்களே ஐயா? என் மெண்டலு புடுங்களே இல்லையா?
புடங்கலாயில புடங்கலாய்
புட
புடலங்காய்
புடலங்காய்
சொல்லு.
புடங்கலாய
புடுங்களையா?
புடங்கலாய்.
புடங்கலாய்.
ஹார்வெஸ்டிங் வந்து நமக்கு முடிஞ்சிச்சு.
ஆ நெக்ஸ்ட் வந்து
இதை வச்சு நம்ம குழம்பு வைக்க போறோம். இன்னைக்கு பருப்பு குழம்பு இதை வச்சு வைக்க போறோம்.
ஆமாம் டன்.
இதை வச்சு இந்த மிளகாய் வச்சு இந்த தக் இதை தக்காளி வச்சு கத்திரிக்காய் வச்சு இது யூஸ் ஆகாது.
ஆமாம், தள்ளி போடு, கீழே போடு அவ்வளோத்தையும். ஆ
இதை வச்சு என்ன பண்ண, பொரிச்சு தின்றுவோமா?
இது பொரிச்சு தின்றுவோம், பச்சி போட்டு தின்றுவோம்.
பஜ்ஜி ஓட்டுருவோமா?
ம் டன். ஓகே டன்னா.
டன்.
இனி வந்து குழம்பு வச்சு சாப்பிடுவோம். ஓகே வாசு பாய் சொல்லிடு.
ஆமா.
பாய் பாய்.
பாய்.